வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப வருஷங்க அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் பாக்குறது இல்ல முதல்ல எல்லாருக்குமே நன்றி ஏன்னா பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்கு வெளியில ஆக்சுவலி புயல் சொல்லியிருந்தாங்க சைக்கிளோன்னு சொல்லிட்டாங்க அது அப்படியே ஆந்திராவுக்கு போயிடுச்சு ஆஹ் பட் இருந்தா அந்த மழையிலயும் எல்லாரும் தியேட்டர் வந்து ஃபுல்லாயிடுச்சு உட்காரத்து கூட இடம் இல்லை ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி அரங்கத்தை வந்து ஃபுல்லா நேர்மையா அதே மாதிரி எங்க படமும் இந்த மாதிரி ஃபுல்லா இருக்கும்ன்றது நான் விருப்பப்படுறேன் நான் ஃபர்ஸ்ட் வந்து கடவுளுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா சினிமான்றது நிறைய பேர் சொல்லிட்டாங்க என்ன பேசணும்னு தெரியல ஒரு பிளாங்க் நான் பிகாஸ் வார்த்தைகள் வந்து நிறைய விஷயங்கள் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க கடவுளுக்கு என்னன்றீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நல்ல அப்பா அம்மா நல்ல ஃபேமிலி கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு இண்டஸ்ட்ரியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு உண்டான ஒரு ஒரு பயணத்தை இப்போ இல்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா பத்து பதினஞ்சு வருஷமா நான் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ சமீப காலத்துல தமிழ்ல படங்கள் பண்ணிட்டு இருக்கேன் இந்த மேடை வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான மேடை எதுக்குன்னா என்னோட முதல் படம் ஹீரோவன் நடிச்சது வந்து கருங்காலி இருக்கும் ஒரு பத்து வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் பத்து பன்னெண்டு வருஷம் இருக்கும் மூ கலைஞம் சார் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணார் ஹீரோவா ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வாசு சார் தான் சைல்ட் ஆர்டிஸ்டா மணி சார் படத்துல ஒர்க் பண்ணேன் ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா கலைஞம் சார் இதே இடத்துலதான் பாலு மகேந்திர சாரும் அமீர் சார் எல்லாருமே வந்து ஜெயம் ரவி எல்லாம் வந்து இதே இடத்துலதான் அதே மாதிரி தான் ஃபுல்லா இருந்தது அதுக்கப்புறம் நான் சிவப்பு மனிதன் படத்துல வந்து இதே மேடல தான் நாங்க சக்சஸ் மீட் செலிப்ரேட் பண்ணோம் அண்ணா நானு திரு எல்லாருமே அதுக்கப்புறம் அந்த எல்லாம் லான்ஸ்ல கே டி குஜுமோன் சார் படத்துல ஹீரோ நடிச்சிட்டு இருக்கேன் அப்போ உங்களெல்லாம் எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒன் இருக்கும் அந்த படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு சோ இந்த கேப்ல வந்து பாத்தீங்கன்னா என்னோட படம் வள்ளுவன் இந்த படத்துல வந்து ஒரு எப்படி சொல்றது ரொம்ப சந்தோஷம் ஒரு ஒரு கதாநாயகனா நடிக்கிறது அதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸ் அதுக்கு முதல்ல நான் சொன்ன மாதிரி கடவுளுக்கும் அப்படி என்னோட ஃபேமிலி அப்பா அம்மா என்னோட சிஸ்டர் என்னோட உங்க குழந்தைங்க அவங்க பையன் அங்கே உட்காந்துட்டு இருக்கிற அவருக்கு அதுக்கப்புறம் என்னோட டேரக்டர் சோ டேரக்டர் கூப்பிட்டு வந்ததுக்கு நான் ஃபர்ஸ்ட் பர்சனல ஒரு தேங்க் பண்ணிக்கிறேன் அவர் வந்து மிஸ்டர் ஜெய்வேல் சார் என்னோட அப்பாவோட ஃப்ரெண்ட் எனக்கு ஃப்ரெண்ட் ஜெயவல் சார் ஒரு மேடிக் வரணும் சார் நீங்க ப்ளீஸ் நீங்க வரணும் வரணும் ஒரு நிமிஷம் வாங்க வாங்க ப்ளீஸ் வரணும் கண்டிப்பா வரணும் வாங்க வாங்க ப்ளீஸ் வாங்க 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 ஜெய்வேல் வாங்க வாங்க ஏன்னா ஜெய்வேல் சார் வந்து இந்த படத்துக்கு வேற ஹீரோ கிட்ட கதை போயிருந்தது பட் போனாலும் பட் அவர் டே சார் பிஸியாக இருந்ததுனால அவர் அப்புறம் எங்கிட்ட வந்தது அந்த நான் ஹைடராபாத்ல ஒரு படம் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது போது ஜெயவல் சார் தான் இந்த மாதிரி நம்ம தம்பி இருக்கான் சோ நம்ம பையன் சோ அப்படின்னு சொல்லி சங்கர் சார் கூப்பிட்டு வந்தாரு ஒரே ஒரு நிமிஷம் அவருக்கு நான் இந்த வாழ்த்து ஜெயல் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா நான் இங்க வந்து கருங்காலி பண்ணிட்டதுக்கு அப்புறம் நான் வாய்ப்புகள் அண்ணா வீட்ல இருந்து ஆல்மோஸ்ட் விருகம்பாக்கத்துல இருந்து அஜித் சார் வீடு தலை வீடு வரையும் எல்லாம் என்னென்ன கம்பெனி இருக்கு எல்லா கம்பெனியும் ஏறி இறங்கிட்டேன் எல்லாரும் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான் என்னன்னா சார் நீங்க ரொம்ப வெள்ளையா இருக்கீங்க கலரா இருக்கீங்க அப்படின்னு நிறைய டேரக்டர்ஸ் பார்த்தேன் தமிழ் சினிமாக்கு நீங்க செட் ஆக மாட்டீங்க அப்படின்னு உள்ளுக்குள்ள குட்டி பயம் என்னடா எப்படி சொல்றாங்களே நிறைய ஆடிஷன்ஸ் கொடுத்துருக்கேன் எல்லாமே ஆனா மனசுல இருக்கும் ஆனா இப்ப வெளிப்படையா சொல்லான்னு இருக்கேன் பட் அந்த இடத்துக்கு ஒன்றும் நிறைய மக்கள் திலகம் எம்ஜிஆர் சார் என்ன கலர் நல்ல சிவச்செவன் இருப்பாரு ஓகேங்களா சொல்லணும்னு இருக்கும் இப்ப சொல்றேன் கமல் சார் என்ன கலர் நல்ல சிவச்சவன் இருப்பாரு நம்ம தலை அஜித் சார் என்ன கலர் நல்ல சிவச்சிவன் இருப்பாரு ஸோ கலர் எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க இங்க ஓகேங்களா திறமை அந்த திறமை மட்டும் பாக்கணும்ன்றதான் நான் விருப்பப்படுறேன் ஓகேங்களா ஒரு ஆர்டிஸ்ட் குள்ள எல்லா டேலண்ட்டும் இருக்கும் அது ஒரு நல்ல டேரெக்டர் வந்து அந்த கதையை வந்து நமக்கு சொல்லி அது புரிய வச்சு அது நம்ம உள்வாங்கி நம்ம நடிக்கிறது தான் ஸோ அதுதான் நான் விருப்பப்படுறேன் அதே மாதிரி ஷங்கர் சார் வந்து வந்தார் ஹைதராபாத் வந்தார் ஜெயல் சார் கூட்டு வந்தார் வந்தோடனே கதையை சொன்னார் எனக்கு சொன்ன உடனே ஒரே வார்த்தை தான் கதை கேட்டுட்டு ஃபுல்லாக ஒரு ரெண்டு மணி நேரம் சொன்னாரு சொல்லிட்டு நான் சொன்னேன் அப்போ எனக்கு ஜென்டில்மேன் கம்மிட்டால சொன்ன ஒரு விஷயம் என்ன இந்த கதையை கேட்டுட்டு ஷங்கர் சார் நம்ம ஷங்கர் சார் ஜென்டில்மேன் ஷங்கர் சார் வந்து முதல் படம் அவருக்கு எப்படி இந்த படம் ஜென்டில்மேன்னா ஒரு பெரிய படம் ஒரு ஒரு ட்ரேட்மார்க்கா இருந்ததோ அந்த மாதிரி இந்த படம் உங்களுக்கு இருக்கும்னு சொன்னேன் எப்படி சொன்னேன்னு தெரியாதுங்க எனக்கு கதை கேட்டு சொன்னேன் ஆனா அப்போ எனக்கு ஜென்டில்மேன் கமிட்டால கேட்டு மோன் சார் யாருன்னு தெரியாது எனக்கு டைரக்ஷன் டீம் தெரியாது கீரவாணி சார் தெரியாது ரமன் சார் தெரியாது அந்த டீம் யாருமே தெரியாது எனக்கு அந்த ஜென்டில்மேன் டூ கூட இல்லை எனக்கு நான் பாட்டி இந்த படம் நடிச்சுட்டு இருக்கேன் போயிட்டு இருக்கு அதெல்லாம் இருந்தது அதுக்கப்புறம் ஒரு நாள் திடீர்னு எனக்கு கால் வருது இந்த மாதிரி ஜென்டில்மேன் டூல நீங்க ஹீரோவா நடிக்கணும் அப்படின்றது சார்கிட்ட போய் அப்ரோச் ஆயிருந்ததுக்கு அப்புறம் சோ இதெல்லாம் வந்து யூனிவர்ஸ் வந்து பாத்துட்டே இருக்கு ஓகேங்களா சோ அந்த டைம்ல எனக்கு கதை சொல்லி முடிச்ச உடனே ஷைலு பிரதர் ஷைலு பிரதர் எனக்கு ஆஸ்திரேலியா இருந்து போன் பண்ணாரு ஷைலு பிரதர் சோ தேங்க்யூ சோ மச் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு ஏன்னா அவரு நினைச்சா பிகாஸ் நிறைய ஹீரோஸ் சொன்ன மாதிரி பெரிய ஹீரோஸ் இருக்காங்க இருந்தாலும் பட் என்கிட்ட வந்து சொன்ன உடனே ஷைலு பிரதர் ஓகே சொல்லி அண்ட் அதோட உங்க பிரதர் சதீஷ் பிரதர் அம்மா அப்பா ப்ரொடியூசரோட அம்மா அப்பாவுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா என்னை வந்து அங்க இருந்து கூப்பிட்டு வர வச்சு எனக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்தது அப்பா அம்மா தான் அப்பா அம்மா அப்பா ரொம்ப நன்றி அம்மா ரொம்ப நன்றி சோ உங்க பிளெஸிங் எப்பவுமே உங்க பையன் நான் உங்க வீட்டு பையன் அதனால நான் இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிட்டாங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிங் எந்த பேக்ரவுண்டும் இல்ல அப்பா இதே வட தான் அம்பிலி பொம்மால அம்பிலி பொம்மான் இருக்கும் அதுல அப்பா ஆர்டிஸ்ட் பெயிண்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு அதுக்கப்புறம் என்ன கமலா தியேட்டர்ல விட்டு படங்களை பார்க்க வச்சு படங்களை பார்த்துட்டு காலைல மதியானம் சாப்பிட்றதுக்கு வருவார் சாப்பிட்டுட்டு என்னை பிக்கப் பண்ணிட்டு இங்க விட்டுருவாரு தியேட்டர்ல விட்டுருவாரு படம் பார்ப்பேன் அப்படிதான் சின்ன வயசுல வந்து பக்கத்தில் ஏன் ஸ்டூடியல் எந்த படம்னே தெரியாது குழந்தைச்சரமா போய் நடிச்சிட்டேன் தெரிய வீட்டில் தேடிட்டு இருக்காங்க எங்க போயிட்டேன்னு தெரியல ஸோ அப்படி நான் சினிமாக்குள்ள வந்ததுதான் தான் அப்போத்துலேருந்து நடித்து படித்து அதுக்கப்புறம் சினிமா வாய்ப்புகள் தேடி வந்து கருங்காலிக்கு அப்புறம் சில படங்கள் பண்ணேன் சோ அதனால சோ ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் அப்புறம் என்னோட டெக்னீஷியன்ஸ் மெயினாக வந்து இந்த படம் கதை கேட்டோடனே இந்த கதை சூப்பரா இருந்தது சங்கர் சார் சொல்லிட்டேன் யார் பண்றாங்க கேமராமேன் கேட்கும்போது வெற்றி மாறும் சார் டீம்ல இருந்து நம்ம சுரேஷ் பாலான்னு சொன்னாரு எனக்கு ஆக்சுவலி கொஞ்சம் படபடன்னு இருக்குது ஏன்னா இந்த நேரத்தில் நான் வெற்றி மாறும் சார் தேங்க் பண்ணணும் ஏன்னா எங்க படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் லுக் அவர் தான் லான்ச் பண்ணாரு கலைப்புலி தானு சார் அவருக்கு நான் தேங்க் பண்ணணும் அவருக்கு லான்ச் பண்ணியிருந்தாரு அப்புறம் லிங்கசாமி சார் போஸ் சார் அவருக்கு தேங்க் பண்ணணும் சேரன் சார் டைரக்டர் சேரன் சார் அவருக்கு தேனப்பன் சார் கூப்பிட்டோன்னே பர்சனலா வந்து அவரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாரு தேனப்பன் சார் இருக்கும் சோ அதனால இங்கே மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் ஜாம இருக்காங்க சோ பேரரசு சார் ஆர் வி உதயகுமார் சார் எல்லாம் கிளம்பிட்டாங்க நேரம் கொஞ்சம் நாலு நாள அதுக்கப்புறம் ஆர்கே செல்வமணி சார் சோ பெரியவங்க எல்லாமே இருக்காங்க எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாம் நடிச்சவங்க எல்லாருமே சோ அவங்க எல்லாருக்குமே நன்றி தெரிஞ்சுக்கிறேன் அதனால வந்து சோ இந்த படம் வந்து சொல்லுவாங்க எல்லாமே கஷ்டப்பட்டு நடிச்சோம் ரொம்ப வந்து நிறைய கஷ்டத்தை பாத்துட்டோம் அப்படின்னு வாங்க நிஜமா கஷ்டத்தை பார்த்தோம் கோவிட் பார்த்தோம் கோவிடுக்கு அப்புறம் நிறைய கஷ்டங்கள் இருந்தது பட் ப்ரொடியூசர்ஸ் வந்து என்னைக்குமே வந்து அது மைண்ட் பண்ணாம ஷூட்டிங் எல்லாம் போனோம் ஆக்சுவலி உயிர் கொடுத்து நடிப்பாங்க சொல்லுவாங்க உயிர் கொடுத்து படம் எடுப்பாங்க நிஜமா உயிர் கொடுத்தாங்கன்னு நடிச்சோம் ஏன்னா கதை சொல்லும் சில விஷயம் சொல்லிட்டு என்ன வந்து உயிர் போற அளவுக்கு ஒரு சில விஷயம் எல்லாம் பண்ணி வச்சிருந்தாரு இந்த இன்ட்ராகேஷன் சீன் பிரேமா இருக்கு தெரியும் ஒரு ட்ரம்ல போட்டுட்டு ஒரு ட்ரம்முக்குள்ளேயே போறாதுங்க உடம்பு நம்ம கொஞ்சம் ஹெவியா இருப்போம் கொஞ்சம் பண்ணியிருந்தோம் ஒரு ட்ரம் தண்ணி ட்ரம்ல போட்டாங்க போட்டுட்டு அது வெளியில வர முடியாது ட்ரம்க்குள்ள இறங்க முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ட்ரம்ல உட்கார வச்சுட்டு அதுக்குள்ள ஸ்மோக் விட்டு அங்க காலி ஆயிட்டேன் அந்த சீன் பண்ணும்போது என்ன முடிச்சிட்டாங்க பிளான் பண்ணிட்டாங்க போல இருக்கேன் அப்படின்னு அங்க ஒரு வாட்டி காலி ஓகேங்களா படி நல்லா வந்திருக்கு அந்த சீன் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு இன்னைக்குதான் ஒரு இன்டர்வியூ பண்ணும் எனக்கு இப்பதான் சைலூப் பிரதர் சொன்னார் எனக்கு நாங்க பாட்டுக்கு நல்ல அவங்க எல்லாம் போடும் இங்க அப்ரோட இங்கே நல்ல ஊர் ஊர்லாம் இருக்கு நம்ம சிக்கமங்களூர் தாண்டி பக்கத்துல ஒரு ஊருக்கு அங்க இருந்து எயிட்டி கிலோமீட்டர் போலாம் சொன்னாங்க சரி சூப்பரா ஜாலியா நல்லா டூட் இல்ல நல்லா இருக்கும்னு போயிட்டு எல்லாரும் நல்லா போய் ரீச் ஆயிட்டோம் பட் அங்க பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு தான் பெர்மிஷன் இருந்தது அதுக்கு மேல பெர்மிஷன் இல்ல பட் இருந்தாலும் வந்து ஷைலு பிரதருக்கு அங்க கொஞ்சம் ஹோல்ட் இருக்கு பிரதருக்கு நல்லா தைரியமா உள்ள போயிட்டாரு போனதுக்கு அப்புறம் அவங்க எல்லாம் ஒரு கார் வச்சுட்டு அவங்க ஒரு டீம் அவங்க இருக்காங்க எனக்கும் ஹீரோ எனக்கும் ஒரு பைக் கொடுத்துட்டாங்க கேமராமேன் சார் எல்லாம் ஒரு கார்ல ஏறிட்டாங்க என்ன ஆயிடுச்சு அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு சாங் அப்படியே போயிட்டு இருக்கும் போயிட்டு இருக்கும் ஒரு மலை மேலக்குல போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா யாருமே காணும் கேமராமேன் சார் கார் காணும் இவங்க கார் காணும் நாங்க தனியால் ஆயிட்டோம் அப்புறம் தான் சொல்றாங்க எனக்கு அங்க அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஆள் சொல்றாங்க எங்க புலிகள் எல்லாம் சுத்திட்டு இருக்கும் அப்படின்னாங்க ஓகேங்களா எங்களுக்கு தெரியாது புலிகிட்ட மாட்டிட்டு இருந்திருக்கும் அதுக்கப்புறம் சொன்னது வந்து புலியே பார்த்தாரா ஐ மீன் இன்னைக்கு சொன்னார் எனக்கு சோ இதெல்லாம் ஷாக்கிங்கா இருந்தது அந்த மாதிரி விஷயங்கள் சோ ரொம்ப ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம் எனக்கு ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த தமிழ் படம் ப்ராப்பரா பண்ணிட்டு இருக்கேன் அதுக்கடுத்த படங்கள்லாம் இருக்கு எங்கூட வேலை செஞ்ச எல்லா ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் இருக்கும் அண்ட் அஸ்வத் பிரதர் கூப்பிட்ட உடனே நான் சொன்னேன் படத்துக்கு மியூசிக் யார் பண்ண போறான்னு கேட்கும்போது கன்ஃபார்ம் ஆகலன்னு போது அஸ்வத் பிரதர் நல்லா இருக்கும் என்ன எஃப்ஐஆர் படம் பண்ணாரு பிரதருக்கு ஃபோன் பண்ணி பேசினேன் பேசணுன்னே பிரதர்ஸ் பிரதர் நான் கண்டிப்பா பண்றேன் பிரதர் அப்படின்னாரு அஸ்வத் பிரதருக்கும் அப்புறம் இந்த படத்துக்கு நான் கேட்டேன் சோ என்னால முடிஞ்சது என்னன்னா மியூசிக் டேரக்டர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு எடிட்டர்ஸ் பிரதர் எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு பிஆர்ஓ யாருன்னு கேட்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்ச சார் பிரதர் இருந்தாரு ஜான் சார் ஜான் சார் பிளீஸ் கம் அப் அவருக்கும் வாங்க அவரும் எனக்கு ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி தான் ஒரு பிரதர் மாதிரி தான் ஜான்ஸாருக்கும் நன்றி இவங்க எல்லாருக்கும் நான் சப்போர்ட் தேங்க் பண்ணிக்கிறேன் அண்ட் எல்லாமே என்னோட அசிஸ்டன்ட் டேரக்டர் எல்லாரும் அண்ட் மேக்அப் டிபார்ட்மெண்ட் அண்ட் ஃபைட் மாஸ்டர்ஸ் அவங்க அசிட்டன்ஸ் எல்லாருக்கும் அண்ட் கொரியோகிராஃபர்ஸ் டான்ஸ் கொரியோகிராஃபர்ஸ் அதே மாதிரி இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டென்ட் இருக்கு அண்ட் ஒரு நல்ல சோஷியல் மெசேஜ் இருக்குது ஸோ படம் பார்த்துட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டாக நீங்கள் ஒரு ஒரு சின்ன ஒரு பேனோட தான் வீட்டுக்கு போவீங்க ஃபர்ஸ்ட்லேருந்து எப்படி வரும் இன்ட்ரெஸ்டிங்காக வரும் பிரதர் நல்லா பண்ணியிருக்காரு அந்த படம் பிரதரோட சப்போர்ட்டாக இருந்த பிரீத்தி சிஸ்டர் அவங்களோட சிஸ்டர் அவங்க அவங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க ஸோ என்ன சொல்றது சொல்லியிருக்காங்க ப்ரொடக்ஷன்ல வந்து ஏன்னோ ஒரு பெரிய சின்ன படமா அப்படிதான் ஆரம்பிச்சாங்க பட் இது வந்து பெரிய படமா கொண்டு போயிட்டாங்க ஸோ ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றது பெரிய ஸ்கேல்ல ஒரு கிராண்டியரா தான் இருக்கு இந்த படம் எந்த விஷயத்துல இந்த சின்ன படமா இருக்காது எனக்கு தெரிஞ்சு ஏன்னா நீங்க படம் பார்க்கும்போது புரியும் ஸோ இந்த படம் நீங்க பாத்துட்டு அண்ட் அதே மாதிரி இந்த மார்னிங் ஷோ அப்படின்றது ரிலீஸ் வந்து அடுத்த மாசத்துல வந்துரும்னு நினைக்கிறோம் எல்லாம் போயிட்டு இருக்கு நீங்க தயவு செய்து என்னன்னா ஹீரோ புது டைரக்டர் புது புரொடியூசர் அப்படிலாம் பார்க்காதீங்க ட்ரைலர் பாருங்க பார்த்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க அந்த மார்னிங் ஃபர்ஸ்ட் ஷோ அந்த மார்னிங் லெவன் ஓக்ளாக் வர ஷோக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட் சும்மா வந்து பாருங்கள் ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்னிங் ஷோ ஃபுல்லானதான் அடுத்தடுத்த ஷோ ஷோ வந்து ஆகும் ஐ மீன் ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே அந்த மூணு நாள் தான் எங்களோட கெரியரே வந்து டிசைட் ஆயிருக்கும் அதனால நீங்க வந்து ஏன்னா ஓடிட்டுல பாத்துக்கலாம்னா அப்படின்றது இருக்கு கண்டிப்பா ஓட்டீட்டுல பாருங்க பட் தியேட்டர்ல பாத்துட்டதுக்கு அப்புறம் ஓட்டீட்டுல பாருங்க நான் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன் அண்ட் யாரையாவது நம்ம மறந்துட்டு என்ன மன்னிச்சிருங்க ஏன்னா இந்த படத்துல வந்து கொஞ்சம் நஞ்சம் என்ன சொல்றது ஸ்ட்ரகிள் கிடையாது நிறைய ஸ்ட்ரகிள் பார்த்தாச்சு அண்ட் நிறைய இஷ்டத்தோட லவ் பண்ணி பண்ணிருக்கோம் அண்ட் வேற யாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ஹீரோன் ஆஷ்னா சோ வண்டர்ஃபுல் கோ ஆர்டர்ஸ் நான் நினைச்சேன் ஹீரோயின் கேக்கும்போது ஆஷ்னான்னு சொன்னாங்க சரி ஒன்டர்ஃபுல் கோ ஆர்டிஸ்ட் நல்ல தமிழ் அந்த வந்து எல்லாமே டயலாக்ஸ் எல்லாமே கத்துக்கிட்டு ப்ராப்பரா கத்துக்கிட்டு எல்லாமே பண்ணாங்க அந்த பண்ணாங்கண்ணா அண்ட் உங்களோட நடிச்சது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன் யுவர் மாப்லஸ் ஆக்டர் நான் நிறைய படங்கள் பார்த்துட்டு இருக்கேன் உங்களது அண்ட் அதே மாதிரி ராஜன் சார் அந்த அண்ணன் அப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர் நடிச்சவங்க எல்லா அப்புறம் ஷைலு பிரதர் வந்து ப்ரொடியூசர் மட்டும் கிடையாது இவர் கலெக்ட் கலக்குன்னு கல ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணிருக்காரு நீங்க பாக்க போறீங்க மிரட்டி இருக்காரு லுக் எல்லாம் மாத்திட்டாரு லாங் ஹேர் இருந்தது பிரதர் வந்து இப்ப நல்லா ஸ்மார்ட்டா ஹீரோ நடிக்க போறாங்க அடுத்த படத்துல மறந்துறது பிரதர் என்ன ஐ திங்க் அவர் ஹீரோ ஹீரோ நடிச்சுவாருன்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி ரெடி ஆயிட்டாரு நல்ல லாங் கேர்லாம் வச்சிருந்தார் பாஸ்கர் என்ன ரொம்ப நன்றி என்ன பாஸ்கரன் நாங்க போட்டிருக்காரு பாத்தீங்களா அவர்தான் தான் எங்களை தலைமை தாங்குனது அதே மாதிரி பாலா பாலாபிரதர் ப்ரொடியூசர் பிரதர் எல்லாருக்கும் நன்றி எல்லாருக்குமே நான் யாராவது இருந்தா மன்னிச்சிருங்க இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி என் பிரஸ் அண்ட் மீடியா உங்க சப்போர்ட் எனக்கு எப்பவுமே இருக்கணும் ஏதோ தவறா பேசினா மன்னிச்சிருங்க தேங்க்யூ சோ மச் லவ் யூ ஆல் பாய் ரொம்ப சந்தோஷம் இருக்கேன் வலுவன் மூவி ஆடியோ லான்ச்சில் இருக்கிறாது இந்த மூவி எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் பிகாஸ் இந்த மூவியில் நிறையா எமோஷன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஷிப் சஸ்பென்ஸ் த்ரில்லர் நிறையா ட்விஸ்டிங் டேர்ன்ஸ் இருக்கேன் ஸோ கண்டிப்பாக உங் கண்டிப்பாக உங்கள் டைம் அண்ட் மணி ஒர்த்திட் இருக்கும் அண்ட் உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியமாக ஸோ தேங்க்யூ ஆல் ஃபார் கம்மிங் யுவர் அண்ட் ப்ளீஸ் டூ சப்போர்ட் ஆஸ் பிக் தேங்க்யூ டுமார் வெங்கட் சார் பாலா சார் மை டிரெக்டர் ஷங்கர் சார் மை கோ ஆக்டர் சேதன் பிரேம் சார் அண்ட் ஆல் தி சீஃப் கெஸ்ட் ஃபார் டேக்கிங் தைம் அவுட்இன் கமிங் யார் ஸோ தேங்க்யூ எவ்ரி ஒன் நன்றி என் உயிருக்கு மேலே இருக்கிற என்னோட தமிழ் சொந்தங்கள் ரெண்டாயிரத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோன்னா உலகமே ஒரு இருள்நிலை இருக்கும்போது உலகத்துக்கு வந்து முப்பது குரல்கள் வழியாக உலகத்துக்கு ஒரு வெளிச்சம் கொடுத்தது வந்து நம்ம திருவள்ளுவர் நம்ம மாசத்துக்கு ஒரு பத்தே பத்து குரல் வந்து நம்ம குழந்தைகள் படிச்சாங்கன்னா அவங்க வந்து ஒரு சிறந்த மனிதர்கள் மட்டும் இல்லை ஒரு உணர்வு இருக்கிற தலைவர்களாகவும் வந்து மாறுவாங்க என்ன செய்தாரே ஒருத்தல் அவர் செய்து விடு ஒருத்தங்க எவ்வளவு உங்களுக்கு கெடுதல் செஞ்சாலும் நீங்க அவங்களுக்கு நல்லதாவே செய்யுங்க இது வந்து நீங்க இது ஒரு இலக் திருக்குறள் வந்து ஒரு இலக்கம் மட்டும் இல்லை திருக்குறள் வந்து ஒரு வாழ்க்கை எப்படி வாழ் வாழ்வது அது வந்து கத்து கொடுக்குறாங்க நம்ம டெய்லி பள்ளிகளில் பிரார்த்தனை ச பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம பிரார்த்தனை பண்றோம் அதுக்குள்ள கூட வந்து ஒரு குரல் கூட நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம குழந்தைகள் இன்னமும் ஒரு சிறந்த டாக்டர் சிறந்த என்ஜினியர்ஸ் மட்டும் இல்லாம சிறந்த தலைவர்களாகவும் அவங்க வருவாங்க பைபிள் குரான் கீதா அது எல்லாமே வந்து நம்ம மனித குலத்துக்கு நிறையவே ஒரு வழிகாட்டியா இருந்திருக்காங்க அதே போல் திருக்குறள் ஒரு உலகத்துக்கே ஒரு வழிகாட்டியா எப்பவுமே இருந்திருக்கு அது நான் முழுமையாக வந்து நம்புறேன் நம்மளோட இளைஞர்கள் எல்லாருமே திருக்குறளை அவங்க மனசுல வந்து சுமந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஊழலும் ஒரு கெட்ட விஷயமும் ஒரு பேராசையும் அவங்கள வந்து தொடு முடியாது அதுதான் குரலோட வலிமை நம்ம இளைஞர்கள் ஒரு ஒரு விஷயம் உள்ள எடுத்து அவங்க எடுத்து போனாங்கன்னா அவங்க தமிழ்நாடு மட்டும் இல்லை உலகத்தோட தலையெழுத்து அவங்கனால மாற்ற முடியும் சோ இந்த படத்துல வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா வந்து டைரக்டர் சாரதி அவர்கள் வந்து பேசிருக்காங்க தயாரிப்பாளர் இந்த குரூ மெம்பர்ஸ்க்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஜான்சர் ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு தேங்க்யூ